ஹலோ வணக்கம். நீங்கள் பார்க்குற இந்த ஜூஸ் வந்து பட்டர் ஃப்ரூட் மில்க் ஷேக். இது எப்படி இதாங்க பட்டர் ஃப்ரூட்டு. இது வந்து பச்சையாக இருக்கும். இது வந்து இது மாதிரி கருப்பாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா வந்து இது கருப்பாகிற மாதிரி கிடச்சாக்கா உடனே நம்ம ஜூஸ் போடுறதுக்கு ரைட்டுங்க. இப்போ வந்து இது வந்து நடுவில் கொட்டை இருக்கிறதால பார்த்து பதமாக அந்த கொட்டையை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதுதான் நம்ம வந்து விதைப்பு பண்ணி நம்ம உற்பத்தி பண்ணலாம் பட்டர் ஃப்ரூட் செடியை. இப்போ வந்து இதை வந்து பாருங்கள், மேல் ஓடு வந்து இந்த புளியம் ஓடு மாதிரி இருக்கும். ஸ்பூன்லேயே எடுக்கலாம், இல்லாட்டியா அந்த தோலை பிச்சு இப்படி எடுத்துட்டாக்கா எடுத்துட்டு நடுவில் இருக்கிற அந்த சதையை வந்து நம்ம சின்ன சின்ன துண்டாக நறுக்கி நம்ம மிக்ஸில் போட்டு ஃபஸ்ட்டு மேஷ் பண்ண போகிறோம். ஏற்கனவே பட்டர் ஃப்ரூட்டு செடி வளர்க்கறதை பற்றி காட்டினேன் இல்லைங்களா? இப்போ கட் பண்ணதை ஒரு சுட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா சர்க்கரை கொஞ்சம் சேர்த்து மறுபடியும் அதை பேஸ்ட் பதத்து வந்த பிறகு தேவையான அளவு பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை வந்து க்ரீமி இதுக்கு வரணும். அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து குடிக்கிறதுக்கு பக்குவத்துக்கு வருதோ அந்த அளவுக்கு பாலும் தேவையான அளவு சுகரும் நம்ம சேர்த்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுன்னு சில்லுன்னு சாப்பிட்லாம். இல்லை ஐஸ் க்யூப் இருந்தால் அதையும் போட்டு குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை போட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ஒரு பழத்தில் வந்து 5 பேர் குடிக்கிற மாதிரி நம்ம வந்து தயார் பண்ண முடியும் இந்த பட்டர் மில்க் ஃப்ரூட்டை. நன்றி, வணக்கம்.